அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பௌர்ணமி வந்து மாதத்தில் 2 நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். எதிர்க்க வந்து நம்ம பில்டிங் கட்டிக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். அதனால் உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து வெள்ளை உடையோடு தான் இங்கே வரணும். இங்கே வந்துட்டு பெண்களுக்கு வந்து உடை இல்லை, கலர் ட்ரெஸ்ஸில் வரோம்னு சொன்னால் உபதேசம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆகவே வந்து வர்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க, வெள்ளை துணியோடு வந்துருங்க. ஒரே நாள் கொடுக்குறோன்றதுனால காலையில் 6, 5:30, 6 மணிக்கே வந்து எல்லாரும் வந்துடலாம். அப்படி இங்கே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உபதேசம் வாங்கிக்கிட்டு உடனே புறப்பட்டுடலாம். அதனால் இங்கே யாரும் வந்து பெண்கள் ஆண்கள் யாருமே இரவில் தங்கறதுக்கு அனுமதி கிடையாது. குறிப்பாக பெண்கள் காலையில் வந்தால் உபதேசம் வாங்கினா முடிஞ்ச உடனே கிளம்பிடணும். அதனால் இங்கே யாரையும் தங்க வைக்கிற மாதிரி எந்த வசதியும் இங்கே ஏற்படுத்தப்பட மாட்டாது. ஆகவே வந்து வர்றவங்க காலையில் எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் வாங்க. உபதேசம் வாங்கணுன்றவங்க பெரும்பாலும் ஒரு 8 மணிக்குள்ளே இங்கே வந்துடுற மாதிரி முடிவு பண்ணிட்டு வந்துடணும். அதே மாதிரி உபதேசம் வாங்கின உடனே டிஃபன் சாப்பிட்டு இல்லை மதியம் சாப்பாடு சாப்பிட்டு கூட நீங்கள் புரட்டணும், இங்கே தங்கக்கூடாது. இந்த விஷயத்தை முழுமையாக மனசில் வச்சுக்கிட்டு வாங்க. அதனால் இங்கே வந்துட்டு அப்புறம் நான் ரொம்ப தூரம் போனால் எனக்கு டிக்கெட் இல்லைன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. ஏன்னா நாங்களே இங்கே யாரும் இருக்க மாட்டோம். உபதேசம் ஒரு நாள்ன்றதுனால உபதேசம் முடித்த உடனே லாக் பண்ணிவிட்டு கிளம்பிடுவோம். எவ்ரி பௌர்ணமி மட்டும்தான் ஆசிரமம் திறந்துருக்கும். அதனால் யாரும் இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. இருக்கிறவங்க வந்தாங்கன்னா உபதேசம் வாங்கினா புறப்பட்டுறணும். காலையில் வந்தால் சாயங்காலம் போயிடணும். இதுதான் சட்டத்திட்டங்களில் நம்ம ஆசிரமத்தில் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துடுங்க. எவ்வளோ வேகமாக வீட்டுக்கு போக முடியுமோ போயிடலாம். ஆத்மா வணக்கம். நன்றி.
ஆத்மா வணக்கம் ஐயா.
நான் சுவிஸ்லேருந்து வந்திருக்கிறேன். பேர் குமார்.
நல்லா ஜோரா பேசுங்க.
நான் சுவிஸ்லேருந்து வந்திருக்கிறேன். என் பேர் குமார். நாங்கள் இந்துக்களா அல்லாட்டி இந்து மதத்தவர்களா? நாங்கள் வந்து இந்து மதத்தவர்களா இந்துக்களா? எந்த என்னது என்ன?
மொத்தத்தில் இந்து மதம், இந்துக்கள், கிறிஸ்துவர், முஸ்லீம், இவங்க முதல்ல இது மதங்கள்.
இந்து இந்துக்கள்.
ஆனால் இது யார் அப்படின்னு யோசிக்கணும். ஒரு மனிதன் உலகத்தில் பிறந்து வளர்ந்து ஒவ்வொரு ஞானிகள் ஒவ்வொரு மதத்தில் தோன்றும் போது அந்த மத வழிபாடு வந்தது. ஜீசஸ் வந்ததால் கிறிஸ்துவ மத வழிபாடு வந்தது. நபிகள் நாயகம் வந்ததால் முஸ்லீம் மத வழிபாடு வந்தது. ஆனால் நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி 4 நபிகள் இருந்தாங்க. ஜீசஸுக்கு முன்னாடியும் 2 ஜீசஸ் இருந்தாங்க. ஆனால் மத போதனைன்றது நபிகள் நாயகம் வந்த பிறகு தான் உலகம் ஃபுல்லாக பரவிச்சு முஸ்லீம் மதம். அதே மாதிரி ஜீசஸ் வந்த பிறகு தான் கிறிஸ்துவ மதம் உலகம் ஃபுல்லாக பரவிச்சு. ஆனால் இதெல்லாம் மதங்கள். இது வந்து ஒரு மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டது. ஆனால் இந்து மதம்ன்றது மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டதில்லை. இந்துன்னா சந்திரன் அர்த்தம். இந்துன்னா அது ஒரு மதம் கிடையாது. இந்துன்னா ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது. மற்ற மதம்லாம் சொந்தம், அந்தந்த மதத்துக்காரனுக்கு சொந்தம். இந்து மதம் ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது.
அப்போ இந்த சிந்து நாகரிகம்னு சொல்கிறேன், அதை
சிந்து நாகரிகம்ன்றது ஒரு நாடு, அது பாகிஸ்தான் பக்கத்தில். அங்கேருந்து அந்த நாகரிகம் இங்கே வந்து வளர்ந்தது அப்படின்வாங்க. அது எந்த நாகரிகமாவது இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்துக்கள்னா சந்திரன் வழிபடுறவங்க. இது இந்துக்கள் தான் சந்திரனை வழிபடுறதில்லை, எல்லாம் அறியாமை. இது மத வெறியில பேசுகிற விஷயம். முஸ்லீம் மத கொடியில என்ன போட்டுக்குது?
சந்திரன் சிந்த
நிலாப்பறை தான் போட்டுக்குது.
நிலா இல்லை
அப்போ முஸ்லீம்களும் நிலாப்பறையை பார்த்து தான் ரம்ஜான் கொண்டாடுறது இல்லையா? அவனும் மத வழிபாட்டில் கடவுளை வச்சு கும்பிடலை. அப்போ சந்திரனை வச்சு தான் வழிபாடு. இயேசுநாதர் ஜீசஸ் நைட்டு 12 மணிக்கு நிலாவை தான் வழிபட்டார் அன்றாடம்.
அந்த
அப்போ அவரும் நிலாவை தான் வழிபட்டார். இந்துக்களும் நிலாவை தான். இந்துன்னா நிலா, மதினா நிலா, சந்திரன்னா நிலா. இதனுடைய மதம் இது அப்படின்னு வச்சுக்கிறோம். இதில் இப்போ கிறிஸ்துவ மதத்தில் இருக்குது, முஸ்லீம் மதமும் இருக்குது. இது ஒரு மத வழிபாடு. ஆனால் இந்த இந்து மதத்தில் சூரியகலை சந்திரகலை இது எந்த மதத்துலையாவது இருக்குதா?
அப்போ இயற்கையை வழிபட்டது இந்து மதம். இயற்கை தான் ஈசன். ஈசன்னா யாரோ எனக்கு மாமா மச்சான் இல்லை, உலகத்தை கட்டி தன் கொடைக்கீழ் ஆளக்கூடியவன் தான் இறைவன். அவன் தான் ஈசன், அவன் தான் இயற்கை. அதை யாரும் செய்ய முடியாது. செய்ய முடியாத பொருள் தான் கடவுள். மகான்கள் பிறக்கலாம், இறக்கலாம், மறையலாம். ஆனா கடவுள் பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. எது பிறப்பு இறப்பு இல்லையோ அது மட்டும்தான் கடவுள். மற்றவெல்லாம் மனிதன் தான். மனித மகானா மாறலாம், ஆனா கடவுளா மாற முடியாது எந்த மகானும். கடவுள் ஒண்ணுதான் உலகத்துக்கு. அதனால சொல்றாரு அருணகிரி, செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவன். கடவுள் பிறந்ததில்லை செத்ததில்லைடான். பிறக்கிறவன் மகான் பிறக்கலாம், செத்தவன் மனுஷன் சாகலாம், மகான்கள் மறையலாம். ஆனா கடவுள் பிறக்கிறதும் இல்லை சாகிறதும் இல்லை. அப்படிப்பட்டதான் கடவுள். அழியா பொருள் அது. மதத்தெல்லாம் அழியிற பொருள்.
அடுத்த கேள்வி, அந்த காசி யாத்திரை வாரணாசி அதே ஒரு சுத்த பூமியா ஒரு ஆன்மீக பூமியா சொல்றாங்க.
நிறைய இடத்துல இப்போ அப்படித்தான் பொழப்புக்கு சொல்லிங்கிறாங்க.
அதே அது அந்த காசி
திருவண்ணாமலையில் பிறந்துட்டு பார்த்துட்டா திருப்பி பிறப்பே இல்லைன்றாங்க. அப்போ திருவண்ணாமலையே மைதானமாக தான் இருக்கணும், வீடு வாசலே இருக்காது. ஆனால் 20 வருஷத்துக்கு முன்னே இருந்த திருவண்ணாமலையை விட இன்னைக்கு மெட்ராஸ் சிட்டியில் கூட அவ்வளோ பில்டிங் இல்லை, அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட். அப்போ சிவபெருமானை பார்த்தோன்னா அதிக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது அங்கே. எங்கே சிவனை பார்த்தோன்னே பிறப்பு இருந்தது அருள. வாரணாசியில் போனால் முக்தி. வாரணாசியில் ஒருத்தன் கூட உயிராக இருக்க மாட்டானே, எல்லாம் செத்து போய் முக்தி அடைஞ்சிருப்பானே கங்கையில் உண்டு. இது அறியாமை, மனிதனை பிஸ்னஸ் ஈர்ப்பு.
அப்போ
அங்க சொல்றான், உன் பாவம் ஒரு வாழைக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டுட்டீன்னா உன் பாவம் போயிடும். ஒரு சுண்டைக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டீங்கன்னா உன் பாவம் எல்லாம் தீர்ந்துடும். இப்படியே அது வியாபாரமாக போயிடுச்சு அது. ஆனால் எங்கேயோ கடையில் வித்த வாழைக்காய் பாவம் பண்ணலை, எங்கேயோ கடையில் வித்த சுண்டைக்காய் பாவம் பண்ணலை. பாவம் பண்ணது நீ தானே. ஒரு கையை விட்டு வெட்டி கங்கையில் விட்டுற என் பாவம்லாம் போட்டுன்னு விட்டு வந்தீங்கன்னா நியாயமான விஷயம்.
அப்போ இப்போ காசி போகிறவ ஒரு ஏதாவது ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட சுற்றுலா
சுற்றுலா சாமி, காசின்றது ஒரு சுற்றுலா பயணம்.
இல்லை அங்கே போன ஒரு ஏதாவது ஒரு
போன மாதம் கூட ஒரு சாமியார் வந்தார் இங்கே சேலத்துலேருந்து. சாமி உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு நான் காசிக்கு போகிறேன் அப்படின்னாரு. அவர் எல்லாம் பேசி கீசி எல்லாம் முடிச்சார், கடவுளெல்லாம் பார்த்தேன், நான் ரொம்ப சந்தோஷம். நான் கடைசியாக சொன்னேன், சிவவாய்க்கர் சொல்கிறாருப்பா, கடவுள் வந்து மனிதனுக்குள்ளே இருக்கிறான், ஆனால் இவன் கடவுளை தேடி காடு மோடெல்லாம் சுற்றுறான் அப்படின்னு சொல்கிறாருன்னு அந்த பாடலை சொல்லி சொன்னேன். பட்டினத்தார் சொல்கிறாரு, காசி வரைக்கும் நடந்தேன், கால் தான் நோவெடுத்தது, வாசி ஏற மறந்தேன். வாசியோட வாழ்ந்துருந்தா நான் கடவுளோட வாழ்ந்திருப்பேன். கடவுளை தேடி காசி வரைக்கும் போய் கால் வலி தாண்டா வந்ததுன்றார். அதனால் அப்படிலாம் சொல்கிறாங்க. காசியில் போனேன்னு நீ வரேன்னு கடவுளாக உட்காந்துங்கிறாருங்க.
கடவுள் இல்லாத இடத்துல உயிரினம் இல்லை. ஆனா கடவுள் உனக்கு தெரியாத தேடின்னுக்கிற. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப வெளிச்சம் காய், வெயில் காயுது இல்லை, வெயில் தானே காயுது இப்போ.
வெயில்
ஆனா நிலவுகள் சுக்கை தெரியுதா? நட்சத்திரம் தெரியுதா?
இல்லை,
சரி, நட்சத்திரம் தெரியல, அப்ப நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லலாமா?
இருக்கு. நைட்டாக வந்துருங்க, இரவில் வந்துடும்.
இரவுல வர்றதில்லை, அது இருந்துக்கினே தான் இருக்குது. அது இரவுல வரல, வீட்டுக்கு போகல, அது இப்பவும் இருந்துக்குன்னு தான் இருக்குது.
ஏன்
ஆனா உன்னால அதை கண்டுபிடிக்க முடியல, காண முடியல.
கண்டி
உன்னால காண முடியல, கண்டுபிடிக்க முடியல, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நட்சத்திரங்கள்னா கோள்கள் அடி வாங்கிட்டோம்.
அடி
அப்ப நட்சத்திரம் இருந்துக்குன்னு இருக்குது, உனக்கு தெரியல. இப்பவும் நட்சத்திரம் இருக்குது, ஆனா நம்மளால அறிய முடியல, அறியக்கூடிய சக்தி நமக்கு இல்லை.
இல்லை,
அதே மாதிரி கடவுள் நம்ம பக்கத்திலேயே இருக்கிறாரு, கடவுள் அறியக்கூடிய சக்தி இல்லை.
சக்தி இல்லாட்டி.
ஆனா கடவுளை தேடி காடு மோடெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். காரணம்னா உண்மை தெரியல, நிஜம் தெரிஞ்சு பயணம் பண்ணலை, மத வழிபாட்டில் பயணம் பண்ணிட்டோம். மத வழிபாட்டில் கடவுள் அறிய முடியாது, அது எந்த மதமாக வேணா இருக்கட்டும். மனித வழிபாட்டில் தான் கடவுள் அறிய முடியும். மனித வழிபாடு செய்ய உன்னால முடியல, அதனால மத வழிபாட்டுக்கு போயிடுறான். அதனால மத வழிபாட்டுக்கு போனால ஏதோ ஒரு கூட்டம் சேர்ந்துக்குதே தவிர அங்க கடவுள் வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா எந்த புத்தகத்திலையும் கடவுள் இல்லை. குரான்ல கடவுளுக்குதா, பைபிள்ல கடவுளுக்குதா, சிவபுராணத்துல கடவுளுக்குதா? எல்லாத்துலயும் கடவுளை பத்தி எழுதிக்குது. ஆனா கடவுள் எதுலையும் இல்லை. கடவுள் உனக்குள்ள இருக்கிறார், அதை தேடு. கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா சதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிராக அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு 1500 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்தை உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.